Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு நாட்களுக்கு மூடப்படும் முக்கிய வீதி சாரதிகளுக்கு வெளியான அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பு. ரஷ்ய ராணுவத்தில் இணைந்த ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் பலி, அதிர்ச்சி தகவலை வெளியிட்ட அமைச்சர். மோட்டார் சைக்கிள் விபத்து, இளம் ராணுவ சிப்பாய் பலி. மினுவாங்கொடையில் பாடசாலைக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. கிளிநொச்சியில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்டோர் மீது தாக்குதல். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன் நிர்கதியில் குழந்தைகள். பதிமூன்று இந்திய மீனவர்களுக்கு விடுதலை. தொடர்பான விரிவான செய்திகள். குருநாகல் புத்தளம் வீதியில் தொடருந்து கடவை ஊடான பகுதி இரண்டு நாட்களுக்கு மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை தொடருந்து திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. புத்தளம் ஐம்பத்தைந்தாம் கட்டையில் உள்ள தொடருந்து கடவையில் திருத்தப் பணிகள் நடைபெறவுள்ள காரணத்தினாலே குறித்த வீதி மூடப்படவுள்ளது. தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: திருத்தப் பணிகள் நடைபெற்று வருவதால் நாளை சனிக்கிழமை மற்றும் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை குருநாகல் புத்தளம் வீதியில் தொடருந்து கடவை ஊடான பகுதி மீண்டும் மூடப்படும். நேற்றைய தினமும் திருத்த பணிகளினால் இந்த வீதி மூடப்பட்டது. இந்த நடவடிக்கையால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும் அசௌகரியத்தை குறைத்துக் கொள்வதற்கும் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு வாகன சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளதாகவும் இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்த ஏல விற்பனை எதிர்வரும் பதினோராம் தேதி நடைபெறவுள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட இருபத்தேழாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட ஐம்பத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எழுபத்தையாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளதாகவும் மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
உக்ரைன் ரஷ்யா போர் இன்னும் முடிவுக்கு வராத நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி வரையில் ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் இன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். ரஷ்ய இராணுவத்தில் ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு இலங்கையர்கள் இணைந்துள்ளதாகவும் அவர்களை யாரும் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படவில்லை எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையில் உள்ள உறவினர்களுடன் தொடர்பை பேணுவதற்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறு ரஷ்யாவில் உள்ள இலங்கை தூதரகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக விஜித ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார். அதேபோல கடந்த காலங்களில் யாழில் இருந்து ஐரோப்பாவிற்கு சென்ற இளைஞர்கள் முகவரால் ஏமாற்றப்பட்டு ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டதாகவும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் இப்பலோகம ரணஜெயபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இராணுவ சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இப்பலோகம போலீசார் தெரிவித்துள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த மரம் ஒன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் அனுராதபுரம் இப்பலோகம பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடையவர் ஆவார். இவர் கணேமுல்ல இராணுவ முகாமில் கடமையாற்றும் இராணுவ சிப்பாய் ஒருவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை இப்பலோகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கம்பகா மினுவாங்கொடையில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இன்று இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தில் முப்பத்தைந்து வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூட்டினை மேற்கொண்டு தப்பி சென்றுள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் மற்றும் அவரோடு சென்ற மற்றும் ஒருவர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதன்படி தாக்கப்பட்டவர்கள் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் தற்போது வெளியேறியுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் உள்ள உணவகம் ஒன்றில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் மற்றும் மற்றவருடனும் மதுபோதையில் வந்த போலீசார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இதனையடுத்து சம்பவ இடத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற மேலும் ஆறு போலீசார் குறித்த இருவர் மீதும் கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறு தாக்குதலில் காயமடைந்த இவர்கள் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக தற்போது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். இந்த சம்பவத்தை மூடி மறைக்கும் வகையில் கிளிநொச்சி போலீசார் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அண்மைய நாட்களாக காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் இருப்பதால் முகக்கவசம் அணியுமாறு பொதுமக்களுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அதன்படி நாட்டில் இன்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் கண்டி, காலி, ரத்தினபுரி, எம்பிலிப்பிட்டிய, புத்தளம், பதுளை, திருகோணமலை, பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் சிறிது ஆரோக்கியமற்ற நிலையிலும் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் காற்றின் தர குறியீடு அறுபத்தி எட்டு மற்றும் நூற்றி பதினான்குக்கு இடையில் பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாத்துவை வேரகம பகுதியில் கணவர் ஒருவர் தனது மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார். கொலை செய்யப்பட்ட லவாத்துவ வேரகம பகுதியைச் சேர்ந்த இஷாரா நிஷாதினி சல்காது என்ற இருபத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஆவார். உயிரிழந்த பெண்ணுக்கு ஆறு மாதம் மற்றும் மூன்று வயது போன்று ஆறு வயதுடைய மூன்று குழந்தைகள் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை தொடர்பாக அவரது முப்பத்தி ஏழு வயது கணவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கூரிய ஆயுதத்தையும் போலீசார் மீட்டுள்ளனர். வாக்குவாதத்தை தொடர்ந்து சந்தேக நபர் இந்த கொலையை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பதினேழு இந்திய மீனவர்களில் பதிமூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டதோடு ஏனைய நால்வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பதினேழு இந்திய மீனவர்களும் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பதினேழு மீனவர்களும் தலைமன்னார் கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு முதற்கட்ட விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடத்தொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். கடத்தொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணையின் பின்னர் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் பதினேழு சந்தேக நபர்களையும் ஆஜர்படுத்திய நிலையில் சம்பந்தப்பட்ட பதினேழு மீனவர்களையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வந்த நிலையில் குறித்த மீனவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை மீண்டும் வழக்கு விசாரணைகளுக்கு அழைத்து வரப்பட்டனர். விசாரணை முடிவில் குறித்த பதினேழு இந்திய மீனவர்களில் இரு மீனவர்களுக்கு கைவிரல் அடையாளங்கள் பெறப்படாத காரணங்களினால் இரண்டு மீனவர்களையும் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்குமாறு, மேலும் இரண்டு மீனவர்களுக்கு இரண்டாவது தடவையாகவும் எல்லை தாண்டி சட்டவிரோத இழுவை மடி வலையை பயன்படுத்தி மீன்பிடித்த குற்றத்துக்காக இரண்டு வருட கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஏனைய பதிமூன்று பேருக்கு ஐம்பது ரூபாய் தண்டப்பணத்துடன் கூடிய இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட பத்து வருட சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டு பதிமூன்று பேரையும் மன்னார் நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.